ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கல்யாண வீட்டு சாம்பார் எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி அதே டேஸ்ட்லேயே இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு வரமிளகா சேர்த்துக்கோங்க. அது கூடவே சீரகம் பூண்டு தட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சாம்பாருக்கு தேவையான காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்து அவரைக்காய் சேர்த்து பண்ணால் கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காய் சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம். பாசி பருப்பு, துவரம் பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து ஊற்றிக்கலாம். சாம்பார் வைக்க எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் காய்கறியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்து புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் அப்பப்போ எடுத்து ஒரு டைம் கிண்டி விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிக்காம. பருப்பு சீக்கிரம் கீழே அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு டைம் எடுத்து கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க, புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணுறப்ப மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட மல்லித்தழை இல்லை, அதனால தான் நான் போடல. உங்ககிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், கல்யாண வீட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.